ஆத்துமா பிழைக்க வேண்டும் என்று விரும்பணும். நம்ம மனுஷனுக்கு அந்த விருப்பம் வரணும். அதற்காக ஜெபிக்கணும், அதற்காக ஆண்டவரை அவன் துதிக்கணும், அவருடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுத்து காத்திருக்க வேண்டும். அதுக்கு ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். ஆத்துமா பிழைக்கிறதுக்கு வேண்டும், என் ஆத்துமா பிழைக்கணும் என்கிற விருப்பம் எனக்கு முதலாவது வேணும். அல்லது ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த 80-90 வருஷம் அதிகமாக சொல்றேன் நான், என்ன எனக்கு கொஞ்சம் கம்மியாக சொன்னா கோச்சிக்குவாங்கல்ல, அதனால ஆண்டவர் கொடுத்திருக்க இந்த வருஷம் மட்டும் அப்படியே இருந்துட்டு அப்படியே நான் போறேன் அப்படின்றதல்ல. நம்ம ஆத்துமா என்றும் பிழைத்திருக்க வேண்டும் என்கிற விருப்பம் முதலாவது நமக்கு வேண்டும். அது நிமித்தமா என்ன பண்ணணும்? இவனை போல கேட்கணும், ஆண்டவரே என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்போது நான் பிழைத்திருப்பேன் என்று சொல்லி என்ன பண்ணணும்? கேட்கணும். அடுத்தது துதிக்கணும், அவருடைய நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கணும். பாருங்க, 119ல 175வது வசனம் பாருங்க. என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எவ்வளவு தெளிவா வேத வசனங்கள் காணப்படுது பாருங்க. நான் துதிக்கிறபடினால் நான் பிழைப்பேன் என்று வேதம் சொல்லல. நான் பிழைத்திருந்தா நான் உம்மை துதிப்பேன்.
பிழைத்திரு.
அப்படிதானே? அதானே உண்மை. உயிரோடு இருக்கிறவன் துதிக்கணும், அப்படிதானே? பாதாளத்துல இறங்குறவன் அவரை துதிக்க முடியாது, உள்ள போற ஆத்துமா துதிக்காது, அப்படித்தானே? வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதி. இதுதான் என்னுடைய வாஞ்சை. நான் உயிரோடு இருக்கணும் ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமா நித்தியமாய் காணப்படணும், உம்மை அது துதிக்க வேண்டும் என்பது வாஞ்சையாய் காணப்படணும். உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவி செய்வதாக. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு எனக்கு உதவியாக இருப்பதாக என்ன, கொஞ்சம் பார்சியலா நடந்துக்கோங்க. நான் உம்முடைய பிள்ளை, நான் துதிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் உங்களுக்கு ஊழியம் பண்றேன், அதனால கொஞ்சம் கருணை காட்டுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காக. அப்படி கிடையாது. உம்முடைய நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியாக இருப்பதாக அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மெய்யான ஆண்டவரை குறித்த அறிவு உனக்கு வருகிறது மாத்திரமல்ல, அவரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை சொந்த இரட்சகராக, அவரை உன்னுடைய கர்த்தராக, வேறொரு கர்த்தர் இல்லை, இவரே என்னுடைய தேவன் என்று சொல்லியும் நீ அறிந்து நீ சத்தியத்தின்படி அவரை ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்னால் அவர் சிந்தின ரத்தம் வீணாய் போக போறது கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில. அது உன்னுடையதா வாழ்க்கையினுடைய ஆத்துமாவின் சுத்திகரிப்புக்கு அது காணப்படுகிறபடினால ஆண்டவர் மேல சொன்னதுபடியே பரிசுத்தவான்களுக்குரிய சுதந்திரத்துக்குள்ளே நீ பிரவேசிக்க முடியும். அதுதான் நியாய தீர்ப்பு உதவியாய் இருப்பதாகனா நான் ஏற்றுக்கொண்டேன். உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணா சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை, அந்த சில வசனத்தை மாத்திரம் வாசித்து முடிச்சிடலாம். சங்கீதம் 1:5 சொல்கிறது,
ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை.
துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. இது வேற மாதிரி சொல்லணும், எப்படி சொல்லலாம்? துன்மார்க்கர் நியாய தீர்ப்புல நிக்க மாட்டாங்க, நீதிமான்கள் நியாய தீர்ப்புல நிற்க முடியும் என்று சொல்லி அர்த்தம். பாவிகள் நீதிமான்களுடைய சபையில நிலை நிற்க மாட்டாங்க, என்ட்ரு பண்ணுவாங்க, நிலை நிற்க மாட்டாங்க. ஆனால் தேவ பிள்ளைகள் அந்த நியாய தீர்ப்புல நீதிமானுடைய சபையில என்ன பண்ணுவாங்க? நிற்பாங்க என்று சொல்லி அர்த்தம். அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நினைக்கிறீங்க? அதாவது தேவனுடைய நியாய தீர்ப்பிலே மனிதன் தப்ப வேண்டும் என்று சொன்னால் இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் தேவ பிள்ளையாக அவன் மாற முடியும். நியாய தீர்ப்புல என்ன பண்ண முடியும்? அவன் தப்ப முடியும். இதுக்கு என்ன காரணம்ட்டு முதல் 4 வசனங்களை நீங்க பார்ப்பீங்கன்னா குயிக்கா வாசிடுறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். அப்புறம் கடைசியா சொல்றோம், ஆகையால். ஆகையால் இருக்குதான அந்த வசனத்தை மட்டும்தான் நம்ம வாசித்தோம். துன்மார்க்க நியாய தீர்ப்பில் நிற்க மாட்டாங்க, நீதிமான்கள் என்ன பண்ணுவாங்க? நிற்பார்கள். அப்ப அவருடைய நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியாய் இருப்பதாக அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற காரியத்தை குறித்து அது பேசுகிறது. சரி, இந்த முதல் 4 வசனங்களை வாசித்தோமே, அதுல எது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா, எதெல்லாம் செஞ்சா நம்ம வந்து நியாய தீர்ப்புல நிற்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை நீங்க சொல்லலாம், நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிறபடினால் அப்படி சொல்லலாம். அவன் செய்கிறதெல்லாம் வேற வாய்க்கும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காம, பாவிகளுடைய வழியில நிற்காம, பரியாசகர் உட்கார இடத்துல உட்காராம, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் தனியே. எதுதான் முக்கியம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரே ஒரே வேர்டு தான். இது எல்லாமே ஒன்றை சார்ந்து காணப்படுது. என்ன? ரெண்டாவது வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். He is a blessed one. என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய வேதத்துல பிரியம் வைக்கிறவன் என்ன செய்வான் அப்படின்னா, அவனுக்கு தெரியும் துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்க கூடாதுன்னு தெரியும், பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது என்று தெரியும். அப்படி அவருடைய வேதத்துல பிரியமாய் இருக்கிறதான மனுஷன் தான் என்ன பண்ணுவான், அவருக்கு கீழ்ப்படியா அவன் ஒப்பு கொடுக்கிறபடினாலே அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தருகிறவனாய் அவன் இருப்பான். இலையுறதா இருக்க மரத்தை போல இருப்பான். அவன் செய்கிறது வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இல்லை அப்படின்னு வசனம் பேசுது. அப்ப என்னதான் முக்கியமான பாயிண்ட்னா, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருந்து கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிற மனுஷனாய் முதலாவது மாறணும். மாறினாதான் மெய்யான இயேசு யாருன்னு தெரியும். இல்லைன்னா நான் எவ்வளவுதான் கத்தினாலும், இன்னும் 100 Message இதை குறித்து பேசினாலும் இது பெரிய ஒரு விஷயமாவே தெரியாது ஜனங்களுக்கு என்பது முக்கியமான காரியம்.